இதோ உங்கள் முன் புஷ்பராணி.
நீ இல்லாத உலகத்திலே நிம்மதி இல்லை, உன் நினைவில்லாத இதயத்திலே சிந்தனை இல்லை, சிந்தனை இல்லை. நீ இல்லாத உலகத்திலே நிம்மதி இல்லை, உன் நினைவில்லாத இதயத்திலே சிந்தனை இல்லை, சிந்தனை இல்லை. காயும் நிலாவானில் வந்தால் கண்ணுறங்கவில்லை, காயும் நிலாவானில் வந்தால் கண்ணுறங்கவில்லை. உன்னை கண்டு கொண்ட நாள் முதலாய் பெண்ணுறங்கவில்லை, பெண்ணுறங்கவில்லை. நீ இல்லாத உலகத்திலே நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை. உன் முகத்தை பார்ப்பதற்கே கண்கள் வந்தது, உன் மார்பில் சாய்வதற்கே உடல் வளர்ந்தது. கன்னி மனம் உனக்கெனவே காத்திருக்குது, கன்னி மனம் உனக்கெனவே காத்திருக்குது. இந்த காவல் தாண்டி ஆவல் உன்னை தேடியோடுது, தேடியோடுது. பொன் விலங்கை வேண்டுமென்றே பூட்டிக் கொண்டேனே, உன்னை புரிந்து கூட சிறையில் வந்து மாட்டிக்கொண்டேனே. இன்று நாளை என்று நாளை எண்ணுகின்றேனே, இன்று நாளை என்று நாளை எண்ணுகின்றேனே. நான் என்று முந்தன் எல்லையிலே வந்துடுவேனே, வந்துடுவேனே. நீ இல்லாத உலகத்திலே நிம்மதி இல்லை, உன் நினைவில்லாத இதயத்திலே சிந்தனை இல்லை, சிந்தனை இல்லை.
நல்லது.
அருமையா பாடு, அருமை அருமை.
புரியுது.
இதோ உங்கள் முன் ஏழாலையூர் இளைய இசைஞானி கமலகாந்தன்.
மெல்ல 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 எந்தன் மேனி நடுங்குது மெல்ல.
சொல்ல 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 நெஞ்சம் துள்ளுது துள்ளுது சொல்ல.
மெல்ல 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 எந்தன் மேனி நடுங்குது மெல்ல.
சொல்ல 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 நெஞ்சம் துள்ளுது துள்ளுது சொல்ல.
உச்சி முதற் கொண்டு பாதம் வரை என்று ஓடிடும் மின்னலை என்ன சொல்ல? உச்சி முதற் கொண்டு பாதம் வரை என்று ஓடிடும் மின்னலை என்ன சொல்ல?
மிச்சம் இருப்பதை நானே என்று, மிச்சம் இருப்பதை நானே என்று நெஞ்சில் மீண்டிடும் ஆசையை என்ன சொல்ல.
மெல்ல மெல்ல மெல்ல
அத்திப்பழத்துக்கு மேலழகு உந்தன் ஆசை பழத்துக்கு உள்ளழகு. அத்திப்பழத்துக்கு மேலழகு உந்தன் ஆசை பழத்துக்கு உள்ளழகு.
தத்தி தவிக்கின்ற பொன்னழகு, தத்தி தவிக்கின்ற பொன்னழகு, உன்னை தழுவ துடிக்கின்ற பெண்ணழகு.
உன்னை தழுவ துடிக்கின்ற பெண்ணழகு.
மெல்ல
மெல்ல
மெல்ல மெல்ல எந்த மேனி நடுங்குது மெல்ல.
மெல்ல மெல்ல எந்தன் மேனி நடுங்குது மெல்ல. சொல்ல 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 நெஞ்சம் துள்ளுது துள்ளுது சொல்ல.
தாமரை பூவினில் வண்டு வந்து, தாமரை பூவினில் வண்டு வந்து,
தேனருந்த மலர் மூடிக்கொள்ள தாமரை பூவினில் வந்து வந்து தேனருந்த மலர் மூடிக்கொள்ள.
பூவினில் வண்டு உள்ளிருந்தே வண்டாடுதல் போல், ஆடுகின்றாய் ஆடுகின்றாய் மெல்ல.
மேலை திசையினில் போயுறங்கும் கதிர் மீண்டு வரும் வரை நம் உலகம். மேலை திசையினில் போயுறங்கும் கதிர் மீண்டு வரும் வரை நம் உலகம். காலை பொழுதினில் சிந்தனைகள், காலை பொழுதினில் சிந்தனைகள் மறுமாலை வரும் வரை கற்பனைகள். கற்பனை சொல்ல சொல்ல
ஒன்றிலிருந்தே ஒன்று வரும், அங்கு ஒன்றுக்குள் ஒன்று உறங்கிவிடும்.
ஒன்று
ஒன்றிலிருந்தே ஒன்று வரும், அங்கு ஒன்றுக்குள் ஒன்று உறங்கிவிடும்.
வரும் அந்த ஒன்றுக்கு ஒன்று பிரிந்தவில் ஒன்றுமில்லை, ஒன்று பிரிந்தவில் ஒன்றுமில்லை, நாம் ஒன்று இரண்டென்பதென்றுமில்லை. மெல்ல மெல்ல எந்த மேனி நடுங்குது மெல்ல. சொல்ல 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 நெஞ்சம் துள்ளுது துள்ளுது சொல்ல. சந்தர்ப்பத்துக்கு நன்றி.
வெரி குட், நல்லா படிச்சீங்க. இதோ உங்கள் முன் யூகே மூர்த்தி.
கண்மூடும் வேளையிலும் கலை என்ன கலையே, கண்ணே உன் பேரழகின் விலை இந்த உலகே. கண்மூடும் வேளையிலும் கலை என்ன கலையே, கண்ணே உன் பேரழகின் விலை இந்த உலகே.
மின்னாமல் முழங்காமல் வருகின்ற மலை போல் சொல்லாமல் கொள்ளாமல் வந்தது ஏன் சிலையே? மின்னாமல் முழங்காமல் வருகின்ற மழை போல் சொல்லாமல் கொள்ளாமல் வந்தது ஏன் சிலையே? கண்மூடும் கண்மூடும் வேளையிலும் கலை கண்டு மகிழும் கண்ணாளன் கற்பனையில் வினை இந்த உலகே.
ஓ செம்பாங்கின் நெழிலோடு பொழுகின்ற அழகே சிந்தாமல் சிதறாமல் கண் கொள்ள வந்தேன். செம்பாங்கின் நெழிலோடு பொழுகின்ற அழகை சிந்தாமல் சிதறாமல் கண் கொள்ள வந்தேன். சின்ன சின்ன சிட்டு போல வண்ணம் இன்னும் மேனி கண்டு கண்டு நின்று நின்று கொண்ட இன்ப கோடி. கண்மூடும் கண்மூடும் வேளையிலும் கலை என்ன கலையே, கண்ணே உன் பேரழகின் விலை இந்த உலகே. ஆ
பண்பாடும் நெறியோடு வளர்கின்ற உறவில் அன்பாகும் துணையாலே பொன் வண்ணம் தோன்றும். பண்பாடும் நெறியோடு வளர்கின்ற உறவில் அன்பாகும் துணையாலே பொன் வண்ணம் தோன்றும். இனி என்னை பார்க்கும் போது இன்ப ராகம் பாடும். கொஞ்ச நேரம் பிரிந்த போதும் எங்கே என்று தேடும். கண்மூடும் கண்மூடும் வேளையிலும் கலை கண்டு மகிழும் கண்ணாளன் கற்பனையில் விளை இந்த உலகே.
கண்மூடும் வேளையிலும் கலை கண்டு மகிழும் கண்ணாளன் கற்பனையில் விலை இந்த உலகே. ஓ நன்றி அண்ணா.
அருமையான பாட்டு, அருமையா பாடித்தல் நீங்க. இதோ உங்கள் முன் ஏழாலையூர் மூத்த இசைஞானி ருக்மணி காந்தன்.
இயற்கையெனும் இளைய கனி ஏங்குகிறாள் துணையை எண்ணி. பொன்னிறத்து மெல்லிடையில் பூவாட, பொன்னிறத்து மெல்லிடையில் பூவாட, பொட்டு வைத்த வண்ண மூலம் நீராட. இயற்கையெனும் இளைய கனி எங்குகிறார் துணையை எண்ணி. தலையை விரித்து தன்னை போராடுதோ, எதனை நினைத்து இளம் நீராடுதோ, கன்னி உன்னை கண்டதாலோ தன்னை எண்ணிக்கொண்டதாலோ. இயற்கையெனும் இளைய கனி ஏங்குகிறார் துணையை எண்ணி. மலையை தழுவிக்கொள்ளும் நீராட்டமே, அலைகள் பழகிச் செல்லும் தேரோட்டமே, மஞ்சள் வெயில் நேரம் தானே மஞ்சள் என்று போடலாமோ.
தடவி தடவி செல்லும் காற்றோட்டமே, காலை நனைத்து செல்லும் காற்றோட்டமே, இன்னும் கொஞ்சம் நேரம் தானே, அன்பில் கொஞ்சம் பேசலாமே. இயற்கை என்னும்
இயற்கை எனும் இளைய கனி எங்குகிறார் துணையை எண்ணி.
இளைய ஏங்குகிறார்.
நன்றியோ, வணக்கம்.
நல்லா பாடுனீங்க. Very good, very good, very good.
Okay.
இதோ உங்கள் முன் மாமேதை லிங்கனை.
ஐயோ,
Echo C.
ஒரு தரம் ஒரே தரம் உதவி செய்தால் என்ன பாவம்? இருவரும் அறிமுகம் ஆனதில் வேறென்ன லாபம்? ஒரு தரம் ஒரே தரம் உதவி செய்தால் என்ன பாவம்? இருவரும் அறிமுகம் ஆனதில் வேறென்ன லாபம்?
இருவருக்கும் ஒருவருக்கும் இடம் கொடுத்தால் அது எதுவரைக்கும்? பெண்மை என்றால் கண்மறைவாய் மூடி வைத்தால் சுவையிருக்கும். இருவருக்கும் ஒருவருக்கும் இடம் கொடுத்தால் அது எதுவரைக்கும்?
உள்ளதெல்லாம் அள்ளி தந்தால் காலமெல்லாம் இருக்கும்.
ஒரு தரம் ஒரே தரம் உறவு தேடும் கண்கள் பாவம் தனிமையில் உருகிடும் பார்வையில் என்ன பாவம்?
வண்ணச்சீலை எதிர் வந்தாளோ, கண்ணுக்கொரு பதில் தந்தாளோ, தொட்டுக்கொள்ள தடை செய்வாளோ, தத்தி தத்தி மெல்ல செல்வாளோ.
தங்கமணி
The crowd.
வெள்ளி
சித்திரத்தில் முகம் கண்டேனே, சம்பவள நிறம் என்றேனே, உன்னை உன்னை இதழ் சென்றேனே, உன்னிடத்தில் என்னை தந்தேனே. ஒரு தரம் ஒரே தரம் உதவி செய்தால் என்ன பாவம், இருவரும் அறிமுகம் ஆனதில் வேறென்ன லாபம். ஒரு தரம். ஆ நன்றி ஐயா.
Very good, very good, very good.
நன்றி நன்றி.
Siva Siva, இதோ உங்கள் முன் சிவ சிவா.
ஆம். அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நல்ல வேளை நான் பிழைத்துக் கொண்டேன், என் காதலை உன்னிடம் அழைத்து வந்தேன். நல்ல வேளை நான் பிழைத்துக் கொண்டேன், என் காதலை உன்னிடம் அழைத்து வந்தேன். நல்ல வாழ்வை நான் அமைத்துக் கொண்டேன், அந்த வாழ்விலே உன்னையும் அணைத்துக் கொண்டேன். ஓஹோ, நல்ல வேளை நான் பிழைத்துக் கொண்டேன், என் காதலை உன்னிடம் அழைத்து வந்தேன். நானே எழுதி நானே நடித்த நாடகத்தில் நல்ல திருப்பம், என்னை நம்பியிருந்தாள் அவள் நலமடைந்தாள் என்றும் அதுதானே என் விருப்பம். நானே எழுதி நானே நடித்த நாடகத்தில் நல்ல திருப்பம், என்னை நம்பியிருந்தாள் அவள் நலமடைந்தாள் என்றும் அதுதானே என் விருப்பம். எதிர்காலம் ஒன்று புதுக்கோலம் கொண்டு மணவாசல் தேடி வருமேயோய், நல்ல வேளை நான் பிழைத்துக் கொண்டேன், என் காதலை உன்னிடம் அழைத்து வந்தேன்.
கண்மேல் பிறந்து கைமேல் முடியும் கதையில் என்ன தயக்கம், மலர் கட்டிலறையில் அன்று கிட்டும் வரையில் சொல்லும் காவியத்தில் வரும் மயக்கம். கண்மேல் பிறந்து கைமேல் முடியும் கதையில் என்ன தயக்கம், மலர் கட்டிலறையில் அன்று கிட்டும் வரையில் சொல்லும் காவியத்தில் வரும் மயக்கம். ஒரு பாதி அங்கு மறுபாதி இங்கும் சரி பாதி இங்கு வருமே ஓய். நல்ல வேளை நான் பிழைத்துக் கொண்டேன், என் காதலை உன்னிடம் அழைத்து வந்தேன். மடிமேல் துயிலும் கொடி போல் துவளும் பேரழகை படம் பிடித்தேன். அந்த பட்டு முகத்தில் இந்த சுட்டு விரலில் தொட்டு பார்க்கையிலே உயிர் துடித்தேன். கடல் போன்ற உள்ளம் கரை மீறி செல்லும் உடல் தேரும் எண்ணம் வருமே. நல்ல வேளை நான் பிழைத்துக் கொண்டேன், என் காதலை உன்னிடம் அழைத்து வந்தேன். நல்ல வாழ்வை நான் அமைத்துக் கொண்டேன், அந்த வாழ்விலே உன்னையும் அணைத்துக் கொண்டேன். ஓ, நல்ல வேளை நான் பிழைத்துக் கொண்டேன்.
வெரி குட் நல்லா நல்லா இருந்தது.
நன்றி.
சிவ சிவா, இதோ உங்கள் முன் சிவ சிவா.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நல்ல வேளை நான் பிழைத்துக் கொண்டேன், என் காதலை உன்னிடம் அழைத்து வந்தேன். நல்ல வேளை நான் பிழைத்துக் கொண்டேன், என் காதலை உன்னிடம் அழைத்து வந்தேன். நல்ல வாழ்வை நான் அமைத்துக் கொண்டேன், அந்த வாழ்விலே உன்னையும் அணைத்துக் கொண்டேன். ஓஹோ, நல்ல வேளை நான் பிழைத்துக் கொண்டேன், என் காதலை உன்னிடம் அழைத்து வந்தேன். நானே எழுதி நானே நடித்த நாடகத்தில் நல்ல திருப்பம், என்னை நம்பியிருந்தாள் அவள் நலமடைந்தாள் என்றும் அதுதானே என் விருப்பம். நானே எழுதி நானே நடித்த நாடகத்தில் நல்ல திருப்பம், என்னை நம்பியிருந்தாள் அவள் நலமடைந்தாள் என்றும் அதுதானே என் விருப்பம். எதிர்காலம் ஒன்று புதுக்கோலம் கொண்டு மணவாசல் தேடி வருமேயோய். நல்ல வேளை நான் பிழைத்துக் கொண்டேன், என் காதலை உன்னிடம் அழைத்து வந்தேன்.
கண்மேல் பிறந்து கைமேல் முடியும் கதையில் என்ன தயக்கம், மலர் கட்டிலறையில் அன்று கிட்டும் வரையில் சொல்லும் காவியத்தில் வரும் மயக்கம். கண்மேல் பிறந்து கைமேல் முடியும் கதையில் என்ன தயக்கம், மலர் கட்டிலறையில் அன்று கிட்டும் வரையில் சொல்லும் காவியத்தில் வரும் மயக்கம். ஒரு பாதி அங்கு மறுபாதி இங்கும் சரி பாதி இங்கு வருமே ஓய். நல்ல வேளை நான் பிழைத்துக் கொண்டேன், என் காதலை உன்னிடம் அழைத்து வந்தேன். மடிமேல் துயிலும் கொடி போல் துவளும் பேரழகை படம் பிடித்தேன். அந்த பட்டு முகத்தில் இந்த சுட்டு விரலில் தொட்டு பார்க்கையிலே உயிர் துடித்தேன். கடல் போன்ற உள்ளம் கரை மீறி செல்லும் உடல் தேரும் எண்ணம் வருமே. நல்ல வேளை நான் பிழைத்துக் கொண்டேன், என் காதலை உன்னிடம் அழைத்து வந்தேன். நல்ல வாழ்வை நான் அமைத்துக் கொண்டேன், அந்த வாழ்விலே உன்னையும் அணைத்துக் கொண்டேன். ஓ, நல்ல வேளை நான் பிழைத்துக் கொண்டேன்.
வெரி குட், நல்லா நல்லா இருந்தது.
நன்றி.
உலகெங்கும் வாழும் எங்கள் அனைத்து தமிழ் உறவுகளே.